சிவனுக்காக எதுவும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த காணொலியை மற்றவங்களுக்கும் பகிருங்க, நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். இந்த நந்தியார் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த நந்தியார் பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயல்வெளியில் ஒரு மூன்று ஆண்டுக்கு முன்னாடி பல திருமேனிகளோட பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கிறாங்க. மற்ற திருமேனிகள்லாம் நல்ல கோயில்களுக்கு போயிட்டு வச்சுட்டாங்க. இந்த நந்திக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்கிறவங்க இந்த சிவனாக இருக்கட்டும் மற்ற திருமேனிகள் வச்சு அமைச்சு மூன்று வருடங்கள் ஆகுதுங்க. மூன்று வருடமாகவே மேற்கூரை இல்லாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகளை பண்ணிட்டு வராங்க. என்ன மழை என்ன வெயிலாக இருந்தாலும் அந்த வழிபாடுகளோட சாமி இருக்கார் பாருங்க. நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய செல்வம் ஐயா நம்மளுடைய குழுவில் இருக்கிறவர் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ பூஜைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவரு கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூரையை நம்ம அமைச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது சிவனுக்காக எதுவும் பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இவருக்கு ஒரு மேற்கூரையை போட்டு கொடுப்போம். வருகிற பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஆண்டு வருடாபிஷேகம் வந்து பண்ண இருக்குதுங்க. ஸோ அதுக்குள்ளே போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. முடிஞ்சால் பகிருங்க, இல்லைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இவருக்கு உங்களோட நம்மளோட சேர்ந்து ஒரு மேற்கூரையை அமைச்சு கொடுப்போம். நிழலில் பூஜைகளும் நடக்கட்டும், பக்தர்களும் நிழலில் நிற்கட்டுங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட இந்த காணொலியை பதிவிடுறோம். இது அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் அங்கே இருக்கிற வாரணவாசி அப்படிங்கிற கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வயல்களுக்கு நடுவில் ரொம்ப அம்சமாகவே வந்து பார்த்தீங்கன்னா பூஜைகள் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ மேற்கூரை போட்டு கொடுத்தா இன்னும் பண்ணுவாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட சொல்கிறேன். முடிஞ்ச அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நமக்கு நிறைய திருப்பணிகள் காத்துக்கிட்டு இருக்கிறதுனால அதற்கே நான்கு மேற்கூரைக்கு மேலே ஒரே டைமில் அமைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளால் இதை உடனே பண்ண முடியல. ஆனால் வருகிற பதினாலுக்குள்ளே பண்ணணும். அதனால இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.